உலகம் முழுவதும் பரவி வாழும் தாய் தமிழ் உறவுகளுக்கு தோழாவின் வணக்கம். நாம் இன்று வந்திருக்கக்கூடிய இடம் அரியலூர் மாவட்டத்திலிருந்து நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஏலாக்குறிச்சி அடைக்கல மாதா திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆலயம் இத்தாலி நாட்டிலிருந்து கிறிஸ்தவத்தை பரப்புவதற்காக வந்த வீரமாமுனிவர் அவர்களால் ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்றில் வடிவமைக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த ஆலயம் வடிவமைக்கப்பட்டு தஞ்சை, மதுரை, திருச்சி, அரியலூர் போன்ற நகரங்களில் அவர் இறைப்பணி செய்திருக்கிறார். தமிழுக்கு தொண்டு செய்த, தமிழ் நாட்டிற்கு வருகை புரிந்த மூத்த முன்னோடிகளில் வீரமாமுனிவர் முதன்மையிடம் வகிக்கிறார். தமிழில் எழுத்துச் சீர்திருத்தத்தை முதன் முதலில் கொண்டு வந்தவர் வீரமாமுனிவர். அதற்கு பின்னாலே தந்தை பெரியார் அவர்களால் எழுத்துச் சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது. தமிழிலிருந்து திருக்குறள், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் போன்ற நூல்களை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். தன்னுடைய பெயரான கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி என்கின்ற பெயரை முதலில் அவர் தைரியநாதர் என்று மாற்றி வைத்து கொண்டிருக்கிறார். பின்னாளிலே தைரியநாதர் என்பது வடமொழி என்பதை அறிந்து தமிழில் பெயர் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தூய தமிழிற்கு முன்னோடியாக, ஒரு தூய தமிழ் வளர்த்த தனித்தமிழின் முன்னோடியாக அவர் பெயர் தைரியநாதர் என்பது சமஸ்கிருதம் என்று அறிந்து தனித்தமிழ் பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டு தமிழுக்கு மாபெரும் தொண்டு செய்திருக்கிறார். தமிழில் முதல் முதலில் பிறமொழியினரால் எழுதப்பட்ட ஒரு மாபெரும் இலக்கியமாக, ஒரு மாபெரும் காப்பியமாக தேம்பாவணி நமக்கு கிடைத்திருக்கிறது. தேம்பாவணி முழுக்க முழுக்க தமிழில் எழுதப்பட்ட, வெறுத்தப்பாக்களால் எழுதப்பட்ட இலக்கியம். தேம்பாவணி எழுதிய அவர் சதுரகராதி, புகழ்பெற்ற பரமார்த்த குரு கதைகள் போன்ற கதைகளை எழுதி புதுச்சேரியில் முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் தேம்பாவணி வெளியிடப்பட்டிருக்கிறது. பரமார்த்த குரு கதைகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர் கைகளால் எழுதிய சுவடிகளை அவரை ஆய்வு செய்த, அவர் வரலாற்றை ஆய்வு செய்த திரு ராஜமாணிக்கம் என்பவர் அவர் கையெழுத்து பிரதியை கண்டுபிடித்து இந்திய அரசிடம் ஒப்படைத்து அது அவருடைய கையெழுத்து தான் என்பதை ஆய்வு செய்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அவர் இறப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அவர் வாழ்வை ஆய்வு செய்த திரு ராசமாணிக்கம் அவர்கள் அவர் கேரளாவில் இறைப்பணி செய்து ஓய்வு காலத்தை கரு கழித்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் அவர் இறந்திருக்கிறார். அதனுடைய அறுபத்தி நான்காவது வயதில் கேரளாவில் இறந்தார் என்ற ஒரு செய்தியும், மணப்பாறையில் அவர் இறுதி காலத்தை நிறைவு செய்தார் என்ற ஒரு செய்தியும், காயல்பட்டினம் என்கின்ற இடத்திலே அவர் தன்னுடைய இறுதியை காலத்தை முடித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் அறியப்படுகிறது. அவர் இறந்ததற்கான சான்றுகள் இதுவரை கிடைக்கப்படவில்லை. எனவே வீரமாமுனிவர் அவர்கள் கட்டிய இந்த ஆலயத்தை நாம் ஒவ்வொரு தமிழர்களும் வந்து பார்க்க வேண்டும். அம்மையார் முன்னாள் முதலமைச்சர் திரு செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களால் கடந்த ஆட்சியில் இது தமிழ்நாட்டின் தொன்மையான சின்னங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டு, சுற்றுலா மையமாக அறிவிக்கப்பட்டு, நிதி ஒதுக்கியதற்கு பின்னால் பல்வேறு நாடுகளை கண்டு இத்தாலியினுடைய சொரூபமாக அடைக்கல மாதா அவர்களுடைய சொரூபம் நிறுவப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது அடி உயரங்களை கொண்ட சொரூபம் ஒரு நீர்நிலைக்கு கீழாக காங்கிரீட் தூண்கள் அமைக்கப்பட்டு அதற்கு மேலாக எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த பேரழகை கண்டுகளிக்க வேண்டும். நம்மை போன்று தாய் தமிழ் உறவுகளும் இங்கே வந்து இதை கண்டுகளிக்க வேண்டும் என்று Thozha Mediaவின் சார்பாக உங்களையும் அழைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.